எல்லார் எதிரிலும் பேசும்பொழுது மோடி அவர்களை கடவுளுடைய போட்டோவை காட்டி பேசுறதா இருக்கட்டும், காந்தி அவர்கள் இன்னும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு கடவுள் அவர் கூட ஒப்பிடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே சின்ன பசங்க பேசுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனமும் வைக்கிறாங்க.
இது ராகுல் காந்தி அவர்கள் வந்து மெச்சூரிட்டி இல்லை. ஒரு மாதம் 1.5 மாதம் அடிச்சுக்கிடுங்க, நீ அவன் செஞ்ச குத்தத்தை நீ சொல்லு, நீங்கள் செஞ்ச குத்தத்தை அவங்க சொல்லட்டும்.
Okay okay.
இதை வந்து ஃபுல்லாக ஜெயிச்சு உள்ளே போயிட்டீங்க. அங்கே உங்களுக்குள்ளே நான் பெரியவனா நீ பெரியவனான்னு இல்லாமல் மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன்
மக்களுடைய பிரச்சனையை எடுத்துட்டு போய் சொல்றதுக்காக தான் அங்க போறது. அங்க போயிட்டு எதிரில் இருக்கவங்களை வந்து விமர்சிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுல்ல. இதனாலதான் ராகுல் காந்தி பேசுறது தவறுன்னு ஒரு பக்கம் வந்து சொல்றாங்க, ஒரு பக்கம் சார்ந்தவங்க. அது எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் கூத்து என்ன கேட்டாலும் மழை பெஞ்சுன்னா ஏன் மழை பெய்யுது, இது வந்து தளபதி தான் காரணம்னு சொல்லிட்டு வெளிநடப்பு. மழை பெய்யலைன்னா மழை ஏன் பெய்யலை, இது தளபதி ஸ்டாலின் தான்.
ஓகே
இப்படி இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக நடக்குது தமிழ்நாட்டில்.
ஓகே ஓகே.
இதை கொஞ்சம் நீங்கள் திருத்திக்கணும். இப்போ மோடி கை கொடுக்கும் போது இப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, நான் கொடுக்கும் போது இப்படி கொடுக்குறேன்.
ஆமா.
அப்போ இதுலேயே வந்து ஈகோ வருது. பிஜேபி நான் சொல்ல, பிஜேபி மேலே தப்பு நான் சொல்ல வரேன், அவர் இதை தான் சொல்ல வர்றாரு.
ஓகே. ம். தமிழ்நாட்டு அரசியல் களம் பாக்குறப்ப எப்படி இருக்கு?
சார், அரசியல் களம்னா நம்ம வந்து 90ல் இருந்து அரசியலும் சரி சினிமாவும் சரி ரெண்டு கண்ணாக பார்த்துட்ருக்குறோம்.
ஓகே ஓகே
அதில் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு தளபதி ஸ்டாலின் ஐயா பதவியேற்றதுலேருந்து நிறைய திட்டங்கள், ஏகப்பட்ட சலுகைகள் பண்ணிட்டு தான் இருக்குது.
ஓகே
நம்ம ஆரம்பத்தில் இருந்து எம்ஜிஆர் காலங்களில் இருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அரசியல்.
ஓகே.
இதுவரை இல்லாதது இப்போ 2-3 வருஷமாக செழிப்பாக மக்கள் சந்தோஷமாக இருக்கும்.
மக்களுக்கு திமுக அரசுல நிறைய திட்டங்கள் வருது அப்படின்னே சொல்லலாம். மற்றொரு பக்கம் மத்தியில பாஜகவினுடைய ஆட்சி வந்து அமைந்திருக்கு. ஒரு மூன்றாவது முறையா வந்து பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றிருக்காரு. இது பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
பிஜேபி மோடி ஐயா, நான் வந்து பக்காவாக என்னுடைய விவரம் தெரிஞ்சதிலேருந்து டிஎம்கேவுடைய பக்தன், ஒரு வெறியன். அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் வந்து காங்கிரஸை தான் ஆதரிக்கணும்.
Okay okay.
இருந்தாலும் காங்கிரஸ் மேலே எனக்கு ஒரு என்னென்னா, அந்த இளைஞர் தமிழர்கள், அது காங்கிரஸ் ராஜீவ்காந்தி அந்த டைம் அது நான் அது எப்போன்னா நினைக்கிறேன்.
Okay okay.
அதிலேருந்து என்னுடைய மனம் வந்து கொஞ்சம் காங்கிரஸ் மேலே இருந்தாலும் இந்த ட்ரிப்பு, ஏன்னா மோடி பிஜேபி 2 ட்ரிப்பு ஜெயிச்சுட்டாங்க.
Okay okay.
மூணாவது ட்ரிப்பு ஒரு இளம் தலைவர், அப்பா செஞ்ச தப்புக்கு பையன் என்ன பண்ணுவாங்கிற மாதிரி ஒரு மனசை தேத்திட்டு இந்த ட்ரிப்பு காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
Okay. Okay okay.
ஒரு 40%, ஒரு 60% பிஜேபி வந்தால் இன்னும் செழிப்பாக இருக்கும். ஏன்னா யார் நல்லா பண்ணியிருக்கிறாங்க 2-3 ட்ரிப்பு, வீடுகளாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், ஊழல் அது நிறைய.
ஓகே. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்ற ஒரு ஃபார்முலா வந்து இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
ஆமாம், மோடியை பொறுத்தளவுக்கு ஆர்குமெண்ட் இப்போ பொதுவாகவே நான் சொல்கிறேன் தம்பி, இன்றைக்கி வந்து 100% ஒரு மனுஷனை நம்ம திருப்தி பண்ண முடியுமானா அது முடியாது.
Okay okay.
நீ எவ்வளவுதான் கோடிக்கணக்காக பணம் கொடுங்க, உலகத்தில் உள்ள சாப்பாடு எல்லாம் போடுங்க, 90 பேர் தான் நம்மளால் திருப்தி பண்ண முடியும். 10 பேரை நம்மளுக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு தான் இருப்பான்.
ம். ஆமா.
அதே மாதிரி தான் இன்றைக்கி டிஎம்கே பற்றி ஒரு 10 பேர் குறை சொல்கிறான், 90 பேர் திருப்தியாக இருக்கிறான்.
ம். ஆமா.
மோடி ஐயாவை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி 75% சந்தோஷமாக இருக்கான்.
Okay okay.
இப்படி தான் என்னுடைய ஒரு கணிப்பு நான் நினைக்கிறேன்.
Okay okay.
நான் அரசியலை வந்து நான் இப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது மோடி அவர்களை எதிர்த்து ஆவேசமான பேச்சுகள் வந்து சமீபத்துல சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடிந்தது. அதாவது ஒரு எல்லார் எதிரிலையும் பேசும்பொழுது மோடி அவர்களை கடவுளுடைய போட்டோவை காட்டி பேசுறதா இருக்கட்டும், காந்தி அவர்கள் இன்னும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு கடவுள் அவர் கூட ஒப்பிடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே சின்ன பசங்க பேசுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனமா வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல ஆதரவாளர்கள், அதாவது இவ்வளவு நாட்கள் எதிர்த்து யாருமே கேள்வி கேட்காம இருந்தாங்க, இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பேச்சு வந்து பார்க்கும்பொழுது எப்படி பாக்குறீங்க நீங்க அதை?
இது ராகுல் காந்தி அவர்கள் வந்து மெச்சூரிட்டி இல்லை, அவர் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வரணும் அப்படி சொல்கிறது வந்து தப்பு.
Okay okay.
ஏன்னா அவர் விவரம் தெரிஞ்சதுலேருந்து மக்கள் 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 காங்கிரஸ் அவ்வளோ அனுபவங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்றைக்கி இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா மூப்பனார் எடுத்துக்குவோம். இப்போ லாஸ்ட்டு வர காங்கிரஸில் தான் இருந்தார்.
Okay okay.
அவர் மினிமம் மேக்ஸிமம் வந்து ஒரு 25 வயசுக்கு மேலே தான் காங்கிரஸ் உள்ள வந்திருப்பார்.
ம். ஓகே.
ஆனால் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு வயசானவங்களும் நான் சொல்ல வரேன். ஆனால் ராகுல் காந்தி அவரை பொறுத்த அளவுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவங்க அரசியல் அரசியல் அரசியல்.
ம். ஆமா.
அதனால் அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய ஒரு பதில். இன்னொன்று நான் சொல்கிறேன் அப்படின்னா சார், இன்றைக்கி வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் இன்றைக்கி வந்து உட்காந்துருக்குறாங்க.
ம்.
சில விஷயங்கள் வந்து இப்போ ஆளுங்கட்சி பிஜேபி, இப்போ உதாரணத்துக்கு நீட்டு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் விளக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ பேர் குரல் கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
இதுதான் அந்த ஈகோங்கிறது நான் சொல்ல வரேன். இப்போ இப்போ இது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ தமிழ்நாடை எடுத்துக்கிட்டேன்னா எதிர்கட்சி ஏடிஎம்கே, ஆளுங்கட்சி டிஎம்கே.
ம். ஆமா.
இப்போ மெஜாரிட்டி என்ன, இப்போ ஏடிஎம்கேக்காரங்க ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அது டிஎம்கே கண்டிப்பாக ஒத்துக்கணும். இது என்னுடைய சமூக ஆர்வலர் அண்டு சினிமா பத்திரிகை தொடர்பால் என்னுடைய ஒரு கருத்து.
Okay, okay.
ஏன்னா மக்களுக்கு தாண்டி பாடுபடுறது தானே நீங்கள் இருக்கிறீங்க.
ம். ஆமா.
இப்போ எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இங்கேயும் சரி, இதே இது டெல்லியிலையும் சரி.
ம். ஆமா. ம். ஆமா.
இப்போ அவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து 200 பேருக்கு மேலே இன்றைக்கி காங்கிரஸில் இருக்கிறாங்க. ஒரு 10 20 30 தான் வித்தியாசம்.
ம்.
அதுவும் ஒரு ஆந்திரா அவர் தனியாக போயிட்டாருன்னா போச்சு, காங்கிரஸ் பிஜேபி அதில் ஒன்றும் இல்லை. அப்படிங்கும் போது சில விஷயங்களை வந்து நீங்கள் காது கொடுத்து கேட்கணும்.
ம். ஆமா.
எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஆர்குமெண்ட்டு, சரி வாங்க எல்லாரையும் கூப்பிட்டு இது வந்து ஒரு செயல்படுத்தவே மாட்டேங்கிறாங்கங்க. இப்போ இது வந்து எப்படின்னா ஒரு 10 வருஷமாக தான் நடக்குது. இது ஆரம்பத்தெல்லாம் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது, கலைஞர் ஐயா இருக்கும்போது, மேலேயும் அதே மாதிரி காங்கிரஸ் மூத்தாவில் ஒரு 2 ட்ரிப்பு தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. அந்த ஈகோங்கிறது வந்து இப்போ உனக்கு ஒரு 10 வருஷமாக 12 வருஷம் மோடி எப்போ உள்ளே போனாரோ இதில் இருந்தால் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, okay.
இதை கொஞ்சம் தகர்க்கணும். ஏன்னா 2 பேருமே எல்லாருமே மக்களுக்காண்டி தான் நீங்கள் போராடுறீங்க.
மக்களுடைய போராட்டத்திற்கு வந்து பாஜக வந்து ஒரு விளக்கம் குடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற.
இல்லை அதுதான் சொல்கிறேன், 2 பேருமே மக்கள் காப்பாற்றணும். மக்களுடைய இப்போ எலெக்ஷன் வரும்போது நீங்கள் மோதிக்கிடுங்க,
ம். ஓகே.
ஒரு மாதம் 1.5 மாதம் அடிச்சுக்கிடுங்க. நீ அவன் செஞ்ச குத்தத்தை நீ சொல்லு, நீங்கள் செஞ்ச குத்தத்தை அவங்க சொல்லட்டும்.
Okay, okay.
இதை வந்து ஃபுல்லாக ஜெயிச்சு உள்ளே போயிட்டீங்க. அங்கே உங்களுக்குள்ளே நான் பெரியவனா நீ பெரியவனான்னு இல்லாமல் மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன சொல்கிறீங்க? ஜெயிச்சு உட்காந்துட்டாங்க.
அதுதான் அங்க என்ன.
இப்போ பிஜேபி ஜெயிச்சு உட்காந்துட்டாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணணும் சார், இப்படி இப்படி பண்ணுங்க, சண்டை போட்டு வெளியில் போகிறது. அதே மாதிரி இப்போ அங்கேயாவது 1 2 நடக்குது. தமிழ்நாட்டில் கூத்து என்ன கேட்டாலும் மழை பெஞ்சுன்னா ஏன் மழை பெய்யுது, நீ இது வந்து தளபதி தான் காரணம்னு சொல்லிட்டு வெளியே நடக்கும். மழை பெய்யலைன்னா மழை ஏன் பெய்யலை, இது தளபதி ஸ்டாலின் தான்.
Okay, okay.
இப்படி இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக நடக்குது தமிழ்நாட்டில்.
Okay, okay.
இதை கொஞ்சம் நீங்கள் திருத்திக்கணும்.
இப்போ இன்னொன்னு என்னன்னா, அதாவது அந்த இடத்துல போய் மக்களுடைய பிரச்சனைய பேசாம, மோடி அவர்கள விமர்சிக்கிறது, பாஜகவ விமர்சிக்கிறது, இது தேவையில்ல அப்படின்றது நெறைய பேருடைய கருத்தா இருக்கு.
தேவையில்லை சார். அதுதான் நான் சொல்கிறேன். இது
மக்களுடைய பிரச்சனைய எடுத்துட்டு போய் சொல்றதுக்காக தான் அங்க போறது. அங்க போயிட்டு எதிர்ல இருக்கவங்கள வந்து விமர்சிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுல்ல. இதனால தான் ராகுல் காந்தி பேசுறது தவறுன்னு ஒரு பக்கம் வந்து சொல்றாங்க. ஒரு ஒரு பக்கம் சார்ந்தவங்க. அது எப்படி பாக்குறீங்க அது பாக்குறப்ப?
சார் இப்போ ஒரு சின்ன உதாரணம், அவர் பேசுகிறது தவறுனா என்ன, மக்களை பற்றி பேசுகிற போது இப்போ இன்னும் நாள் கிடக்குது.
ம். ஆமா.
இப்போ ஒரு ரெண்டாவது மூணாவது மீட்டிங் நடந்திருக்கு பாராளுமன்றத்தில்.
Okay, okay.
இப்போ இதில் வந்து மக்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு 10 மேட்ரு பேசவும் மக்களை பற்றி அவர் பேசுகிறார்.
ம். ஆமா.
சார் இப்படி இருக்கணும், மக்கள் இப்படி நீட்டு இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. இதில் ஒரு 2-3 கேள்வி கேட்டுட்டு அவர் இன்னும் 2-3 கேள்வி கேட்டதெல்லாம் நியாயமாக இருந்தது. அதிலே பாருங்களேன், இப்போ அவர் இப்போ அந்த ஆளுநர் உட்காந்துருக்குறாங்க, சாரி பிஜேபி ஸ்பீக்கரு
ம். ஆமா.
பாராளுமன்றத்தில் இருக்கிறார். இப்போ சின்ன ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ மோடி கை கொடுக்கும் போது இப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, நான் கொடுக்கும் போது இப்படி கொடுக்குறேன்.
ம். ஆமா.
அப்போ இதுலேயே வந்து ஈகோ வருது. பிஜேபி நான் சொல்ல, பிஜேபி மேலே தப்பு நான் சொல்ல வரேன், அவர் இதை தான் சொல்ல வர்றாரு.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ இது கடவுளை காட்டிட்டு இது கடவுள் தான், இது வந்து மோடி.
ம். ஆமா. மோடியுடன் நேரடியா பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து வச்சிருக்காரு அவரு அப்படின்ற மாரிலாம்.
இது ஆமாம், இது எதுக்கு அவர் கொண்டு வராருன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ராகுல் காந்தி எதுக்கு இதை கொண்டு வராரு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்தியாங்கிறது சுதந்திரம் வாங்கினது வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்.
ம். ஆமா.
நீங்கள் வந்து இந்துவை மட்டும் தான் நோக்கி போகிறீங்க. அப்போ முஸ்லீம் வந்து மனுஷனா இல்லையா, Christian மனுஷனா இல்லையா, இதுதான் அவங்களுடைய கேள்வி.
Okay, okay.
கடவுளை தூக்கி அவர் காட்டுறது.
Okay, okay.
அப்போ இது எப்படி ராகுல் காந்தி அவர் பேசுறது வந்து அது தப்பு நம்ம சொல்ல முடியும்? மெச்சூரிட்டி இல்லை நம்ம சொல்ல முடியும்.
Okay, okay.
Maturity இருக்குது, அது எடுத்துக்கிறார். பிஜேபிக்காரங்க அப்படி பப்ளிசிட்டி பண்ணுவாங்க, அவர் மெச்சூரிட்டி இல்லை வைக்கல.
Okay, okay.
ஆனால் 100% அவருக்கு மெச்சூரிட்டி இருக்குது, கரெக்டாக தான் பேசுகிறாரு. என்னுடைய ஒரு கணிப்பு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.